செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்காங்க இவங்க? Australian crinum வேறு லெவல் பியூட்டியில். ஐயோ, இதில் இதோட சீடு பற்றி, அதோட தட்பவெட்ப சூழ்நிலைக்கு எப்படி இது கலர் இதாகுது, வாசம் எப்படி இருக்குது, தண்ணி எப்படி கொடுக்குறேன், நான் எப்படி வளர்க்குறேங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் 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 இது வந்து ஒரு எந்த ஊருன்னு நான் உங்களுக்கு கான்பூர், அசம் தெரில, எனக்கு ஞாபகம் இல்லை. ஒருத்தவங்ககிட்ட இருந்து இது பல்பு வந்து Australian crinum அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் வாங்கினது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு பல்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே ரியலி நல்ல ஒரு ஆன்லைன் செல்லர். பட் இப்போ எனக்கு மறந்துருச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாவா என்னமோ நம்மக்கிட்ட வந்து இது இருக்குது. ஏன்னா ஒரு பல்பு வாங்கினது பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே இது எல்லாமே அந்த செங்கோல், செங்கோலா அனுமார் வச்சுருப்பாங்களா அந்த இது மாதிரி அவ்வளோ பெருசு. அந்த கர்ண குண்டல மாதிரி தான் சொல்லுவாங்க, அவ்வளோ பெருசு. கதாயுதம், கதாயுதம் பெருசு வந்து பார்த்திங்கன்னா இதோட பல்பு. நான் வாங்கினது குட்டி தான், ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்னால் அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இது பண்ணுறப்பே எங்கள் வீட்டிலலாம் சொன்னாங்க சில பேர் வந்து, என் ஹஸ்பண்ட் ஒன்றும் சொல்ல மாட்டார், என்னம்மா நானூறு ரூபாய்க்கு அதுவும் யாரோ எங்கேருந்தோ வாங்குறியான்னு அப்போவே கேட்டது பண்ணும்போது நான் சொன்னேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்க்கலாம், எனக்கு ஆசை இது மேலே அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சது. இன்றைக்கி நான் எப்படியும் ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு நான் வந்து இது வந்து கொடுத்துருப்பேன், சேல் வந்து கொடுத்துருப்பேன். பட் இப்போ இது சேல் இருக்கான்னு கேட்டால் இப்போ சேல் கிடையாது. ஏன்னா இது நிறைய லைனாக அப்படி வச்சு பார்க்கணுன்னு ஆசைன்னு தான் ஒரு தோட்டம் நாங்கள் சேஞ்ச் பண்ணோம் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு. அப்போ வந்து உயிர் பொழைச்சாது இருக்கட்டுமேடா அப்படின்னு நிறைய எனக்கு அடி வாங்குச்சு பல்ப்ஸு. அதில் இவங்க வந்து எப்படியோ தப்பிச்சு பொழைச்சிக்கிட்டாங்க. இன்றைக்கி சூப்பராக பூத்துருக்காங்க. Australian crinumனு இதுக்கு பேர். ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் இருக்குது, அது கூட முட்டு விட்டுருக்கு, அதையும் நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீடும் கொடுக்குது. இது தொட்டோன்னே இந்த பாருங்க இப்படி வந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது உரியுது, இது வந்து ஸ்கின்னு தான், இது வந்து உரியுது. இந்த சீட்ல இருந்து பாருங்க இப்படி வருது. அவகாடோ ட்ரீ யாராவது பார்த்துருந்தீங்கன்னா அவகாடோவோட சீட்ஸ் வந்து ரவுண்டாக இருக்கும். அவகாடோவில் இப்படி தான் விழும், இப்படி தான் இருக்கும் சீட்ஸு. இப்போ ஸோ எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதோட சீட்ஸ் வந்து இப்படி ஆகுது. அவகாடோவில் இப்படி தாங்க இருக்கும். அதை வச்சோன்னா வந்துடும். அவகாடோ ட்ரீயும் நம்ம வீட்டில் இருக்கு, நான் காமிக்கிறேன். அது வந்து ரவுண்ட் ஷேப்பு, ஓவல் ஷேப்பில் ஒரு அவகாடோ இருக்கும். இது ஒன்று இருக்குல்ல, இது வந்து ரவுண்ட் ஷேப்புன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்கா? இதுதான் சீட்ஸ். ஆனால் போட்டால் எப்படி வரும்னு தெரில, ம் பார்க்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு சீட் அப்டேட் போட்டேன், அதான் சொன்னேன்ல தோட்டம் மாற்றும் போது நிறைய மிஸ் ஆகிடுச்சுன்னு. அதில் எனக்கு அந்த இது அப்சர்வேஷன் பண்ண முடியல. ஸோ இவங்க வந்ததே எனக்கு பெரிய விஷயம். இதில் எத்தனை பூ இருக்குன்னு எண்ணிடலாம். One two three four five six seven nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen seventeen பதினேழு பூக்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா. இதில் எத்தனை இருக்குன்னா பதினேழு இருக்குது. இது என்னடா அது விழுந்து கிடக்குன்னு பார்த்தா இதோட சீடு தான். அங்கே இருங்க, இப்படி விழுந்து கிடக்குது உருண்டை உருண்டையா. சரி எடுப்போம். ஸோ பதினேழு இருக்குது. இதில் வாசம் வாசம் எப்போ ட்ராப்பியாக இப்படி தான் கீழே போய் தான் இப்படி தான் கிடப்பாங்க. அங்கே பாருங்கப்பா, இருங்க. அம்மா தாமரைப்பூவில் வருது இல்லைங்க, தாமரைப்பூ பிங்க் கலரில் ஒரு வாசம் வரும் தெரியுமா, அந்த வாசம்தான். அதே மாதிரி இதுலேயும் எத்தனை பூ இருக்குன்னு பார்த்தா மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இருக்குது. இதில் தான் பதினேழு இருக்குதுங்க. அழகாக இப்படி வந்து கீழே இருந்து ஃபோட்டோ எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இங்கே அஞ்சு இங்கே இருக்குது, நாளைக்கு பூக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நல்ல சன்லைட்டில் தான் வச்சுருக்கிறோம். இது வந்து அமேர்லிலிஸ் இல்லையான்னு கேட்டால் இல்லை, அமேர்லிலிஸ் மாதிரியே இருக்குது. பட் இதுக்கு பேர் ஆஸ்திரேலியன் கிரீனம்னு சொல்கிறோம். ஸோ இதோட லீஃப் பார்த்தீங்கன்னா அந்தந்த பல்பு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இப்படி பெருசு பெருசாக இப்படி வர்றது, சின்னதாகவும் இருக்குது. சாதாரண த மண்ணில் தான் நான் எல்லா மண் கலவையும் அடினியம் ரெயின் லில்லிக்கு போடுறோமோ அந்த மண் கலவையில் வச்சு தான் நான் வச்சுருக்கிறேன். ஸ்பெஷல் கவனிப்பு எதுவும் கிடையாது இதுக்கு. மொட்டை மாடிலையும் வச்சுருந்தேன் நான், அது ஒரு பல்பு, அதுவும் நல்லாவே தான் வந்துச்சு. நல்ல வெயில் மழைக்கு இது வந்து இருக்குது. நார்மலாக வளருது, ஏதோ நேட்டிவ் வெரைட்டி மாதிரிக்கு எனக்கு வந்து வளருது. இந்த ஒரு பீச் கலரில் ஒரு இது போடுவோம் தெரியுமா, லைட் ஆரஞ்சில், அதுதான் வந்து நேட்டிவ் வெரைட்டி, எங்கே போட்டாலும் வரும். அதே மாதிரி இதுவும் நல்லா வருது. இப்போ மல்டிப்ளை ஆகுறது வேற லெவலில் மல்டிப்ளை ஆகுதுங்க. ஸோ இப்போ நான் அப்ரூட் பண்ணலை, இதை இப்போ அப்ரூட் பண்ணலை, பட் பண்ணி சேல் போடுவேன். அதுக்கெல்லாம் adenium and Rainlily sale போடுறோம், அது நீங்கள் வாங்கிக்கலாம். Eight nine seven three three eight five eight eight ஃபோரில் வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து உங்களோட ஊ பேர் ஊர் சொன்னீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லோ என்கே பாருங்களேன், எல்லோ என்கே எப்படி பூத்துருக்குன்னு. ஓகே, அடுத்து இவங்க ஒரு சூப்பரான ஒரு ஒயிட் கலரில் இவங்களோட ஃப்ராக்ரன்ஸு அதுவாது தாமரை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டேன். இதோட ஃப்ராக்ரன்ஸ் எனக்கு சொல்லவே வார்த்தை இல்லை, அப்படி ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும் இதில். லபஃபா ரோஸா ஒயிட் பாருங்கள் எப்படி பெருசாக எப்படி ட்விஸ்டாகி ட்விஸ்டாகி பூத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரோஜா மல்லி ராஜமல்லி பற்றி தெரியும், அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது குண்டு மல்லி, இது ஜாதி ஜாதி அது. இருங்க உங்களுக்கு இதில் இன்னொன்று காமிக்கிறேன். ஆ இந்த பாருங்கள், இந்த க்ரீனம் பாருங்கள், இது எப்படி கலர் உள்ளேருந்து வரப்போகுதுன்னு தெரியல. லைட் கலராக இருக்குது. I think strawberry நினச்சேன், பட் இது வித்தியாசமாக இருக்கே. பூக்கட்டும், பூத்தோன்னே பார்ப்போம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இதில் ஆஸ்திரேலியன் க்ரீனமில் பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் இப்படி வேவி வேவியாக இருக்கும். இதுலேயுமே அப்படி தான் வருது. அதனால் நான் வந்து சில பேர் லீஃபை வச்சு கொடுத்துட்றேங்க சிஸ்டர் சேலுக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இதில் எத்தனை வந்திருக்குன்னு கேட்டால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு தான் வந்திருக்குது. என்ன ஏழு தான் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அதில் பதினேழு வந்துருந்துச்சுல, சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வருது போல். இங்கேயும் இதில் ஃபுல்லாகவே இருக்குது. பட் பூக்கணும், பூத்தா தான் நம்ம சொல்ல முடியும் மற்றது எல்லாமே. இது ஒருத்தவங்க புக் பண்ணிட்டாங்க, இது அவங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து இந்த லில்லி தெரியும் உங்களுக்கு, இது நார்மலாக ஸ்பைடர் லில்லி ஏதோ நினைக்கிறேன் இதோட பேர். இது எப்படி, இதுவும் நிறையவே இருந்துச்சு, கொடுத்துட்டேன். இப்போ இது மல்டிப்ளை ஆகும்போது நம்ம தருவோம். வெயில் பத்தலைங்க, நிறைய வெயில் வேணும். இப்போ சொன்னேன் இல்லையா, நான் அந்த நார்மல் மண்ணில் தான் வச்சுருக்கேன்ட்டு. தண்ணி எவ்வளோ நாளும் கொடுக்கலாம், வெயில் நிறைய வேணும்ப்பா. இவங்கள பாருங்க, ப்ளீடிங் ஹார்ட் நேற்றுக்கு பூத்திருந்த அழகே வேற லெவலுங்க. ரெயின் லில்லி ப்ளீடிங் ஹார்ட்டு நேற்றுக்கு பூத்திருந்த அழகு அவ்வளோ அழகு. இன்னைக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு.
இதுவும் அழகாக தான் இருக்குது. ஐயோ மொத்தத்தில் நீ என்ன இவ்வளோ அழகாக இருக்க. ஆனால் ஃபஸ்ட்டு ப்ளூம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏ இது ப்ளீடிங் ஹார்ட் தானா அப்படின்னு டவுட்டே வர மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பூக்க பூக்க வேறு லெவல் அழகுல இருக்காங்க. அங்கே பாருங்களேன். சேலுக்கு இல்லை வந்துருங்க, ஒரு பல்பு தான் இருக்குது, ஒன்று தானே இருக்குது. ஆமாம், இது மல்டிப்ளை ஆகி அதுக்கப்புறம் தமிழச்சி கார்டனோட ஒரு ஆசை இருக்குமே, கூட்டம் கூட்டமாக பார்க்குறேன்னு, அப்படி பார்த்து இன்னும் மூணு நாலு வருஷம் ஆகிடும். சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. It's a cute. இன்றைக்கி செகண்ட் டே. அப்புறம் மெஜந்தா ஹார்ட் பிங்க் என்னோட ஹைப்ரிட், இதுவுமே க்யூட்டாக இருக்கும். அழகாக ஒயிட்டில் நடுவில் ஒரு பிங்க் டிஞ்ச் மாதிரி வந்து அதோட சீட்ஸ் எப்பயுமே பார்த்தீங்கன்னா பொய்த்து போவதே கிடையாது. எப்பயுமே அதோட சீட்ஸ் வந்து நம்மளுக்கு நல்ல சீடு தான் கொடுக்குது, வயபிளான சீட்ஸ் கொடுக்குது. ஸ்ப்ரவுட்டும் ஆயிருக்குது. நான் உங்களுக்கு இது ஸ்ப்ரவுட்டான இதுவும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. செம்மையாக ஸ்ப்ரவுட் ஆகி ஒரு சீடு கூட விட மாட்டேங்க நான். இதில் எடுத்து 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 போட்டுருவேன். ஏன்னா என் மகன் தான் சொல்லுவான், ஒரு விதை ஒரு மரம் அப்படிம்பான். அந்த மாதிரில இங்கே பாருங்களேன், இதில் கொஞ்சம் வயபிளாக இருக்கானு தெரியலை, பட் அதையுமே விடுற மாதிரி இல்லை, நம்ம எடுத்துருவோம். பாமியில் அழகாக பூத்து இருந்துச்சு, ஆனால் அதை நான் எடுக்க மறந்துட்டேன். இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல சீட்ஸ், நல்லா வயபிளாக செம்மையாக இருக்குது போங்க. அது மாதிரி இது வந்து மினி ரோஸ் சீட்ஸ். இது வந்து மினி ரோஸ் இருக்குதுல்ல, அதோட சீட்ஸ் தான். மினி ரோஸ் பூத்துருந்துச்சு, இல்லை இல்லை மினி ரோஸோட சீட்ஸு எப்படி வயபிளாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே அழகாக பூத்து, சாரி பல்பு வந்து ஸ்ப்ரவுட் ஆயிடுச்சு, சரி விதை வந்து ஸ்ப்ரவுட் ஆயிடுச்சு. அதே மாதிரி இது ஒரு பியூட்டிஃபுல் ரங் டவானோட சீட்ஸ் தான். இதுவும் வெயிட்டிங் எப்படி இதாகும் அப்படின்னு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது.
இங்கே பாருங்கள், எஸ்பிஎன்ஓவியூகே நோ ஜென்சிஸ் அப்படிங்கிற இவங்க தான் நைன் ஃபோர் ஏப்ரல் இப்போ போட்டது, சூப்பராக வந்திருக்காங்க. அடுத்து இவங்க இசட் ரெட்டி, இது வந்து ஏப்ரல் மாதம் பதினஞ்சாம் தேதி போட்டது, எப்படி வந்திருக்காங்க பாருங்கள்.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா மிக்சடு சீட்ஸ்லாம் இதில் நான் போட்டு வைப்பேன். அதாவது ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக நோட் பண்ணணும் அப்படின்ற வெரைட்டி இல்லாதது. டுவாங் தவான் பாருங்கள், டுவாங் தவானில் கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சீட்ஸ் வந்துருக்குது. அஞ்சு தான் போட்டேன், அஞ்சுமே வந்துருச்சு. வெரி குட் டுவாங் தவான். இப்போ இதெல்லாம் ஏன் நாங்கள் போடுறேன்னா, நீங்கள் தங்கங்கள் வச்சுருக்கவங்க உங்களோட இதில் சீட்ஸ் வந்து இந்த வெரைட்டிலாம் கண்டிப்பாக ஸ்ப்ரவுட் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஸ்ரீனுவானோட வெரைட்டி வந்து நிறைய தடவை கலெக்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் வந்து எனக்கு ஸ்ப்ரவுட் ஆனதில்லை. இது வந்து டயோவோடது, இது வந்து மிக்சடு தான். ஒயிட் லக்கி நிறைய தடவை சீட்ஸ் கொடுத்துருக்குது, ஆனால் ரொம்ப வயபிளாக தான் இருந்திருக்கு. வயபிளாக இருக்க சீட்ஸே சம்டைம்ஸ் வரமாட்டேங்குதுப்பா. அந்த வகையில் அந்த ஒயிட் லக்கி சொல்லுவேன் நான். ரப்பர் சீட்ஸ் போட்டேன், அது ஒன்றும் ஸ்ப்ரவுட் ஆகலை. டி தேர்ட்டீன் சூப்பராக ஸ்ப்ரவுட் ஆகி வந்திருக்குது. ரெட் ஜாயோட சீட்ஸ் இது எப்போயுமே நல்லாவே வரும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. டுவாங் டவான்னு சொல்லிட்டேன். இவங்கெல்லாம் நார்மல் வெரைட்டிஸோட சீட்ஸ் தான். இப்போ இவங்களை வந்து போட போகிறோம். ஆக்சுவலி இது இன்னொரு இடத்துல போட்டிருந்தேன், எங்கன்னு சொல்லி பார்க்கணும். இது வீடியோ ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கு. Thank you. Green நமக்கு வந்து நார்மலாக வைக்கிற மாதிரி நான் சொன்ன மாதிரி வைங்க. பாட்டு வந்து ஆனால் கண்டிப்பாக பெரிய பாட்டில் வைக்கணும். பாட்டில் வைக்கிறவங்களா இருந்தால் ஃபோர்டீன் இன்ச்சில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் நல்லா வேர் விட்டு சூப்பராக வரும். தரையில் வச்சிங்கன்னா ஓகே தான். ஹாப்பி.